தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும். தமிழ்நாட்டை சார்ந்த எண்பத்தி ஆறாயிரம் ஆண்கள், இருபத்தி ரெண்டாயிரம் பெண்கள் கஞ்சா பயன்படுத்துவதாகவும், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ஆண்கள், ஆறாயிரம் பெண்கள் ஓபியம் பயன்படுத்துவதாகவும், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஆண்கள், பத்தாயிரம் பெண்கள் மயக்கம் தரும் மாத்திரைகளை பயன்படுத்துவதாகவும், ஏழாயிரம் ஆண்கள், ஆயிரம் பெண்கள் கோக்கைன் என்கிற போதைப் பொருள்களை பயன்படுத்துவதாகவும், ஏடிஎஸ் புகைப்பதன் மூலம் மயக்கம் தரும் போதைப் பொருட்கள், புத்தியை நிலைகுலைய செய்யும் போதைப் பொருட்கள் ஆகியவற்றை ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஆண்களும் பதிமூணாயிரம் பெண்களும் பயன்படுத்துவதாகவும் நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையிலே பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமான விடையளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கவலை அளிக்கிறது. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதத்தில் தெரிவிக்கப்பட்ட தகவலின்படி தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் சுமார் நாலு கிலோ ஓபியமும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருபத்தி ஓரு கிலோ ஓபியமும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டது எனவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ஓரு கிலோ ஓபியமும் இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வழக்குகளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு வழக்குகளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்தாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வழக்குகளும் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருவதை பார்க்கிற போது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வருகிறது என்பது உறுதிப்படுகிறது. மதுவை போல் அல்லாமல் போதைப் பொருட்கள் ஏற்கனவே இங்கு தடை செய்யப்பட்டுள்ளன. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களிலும் கூட போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து வருவதை காண முடிகிறது. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே மதுவை காட்டிலும் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருகிறது. சென்னை, திருவண்ணாமலை, உதகை ஆகிய மூன்று மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் ஏழாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களில் ஒன்பது சதவீதம் பேர் மது, கஞ்சா, கூல்லிப் ஆகிய போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சி தரும் புள்ளி விவரத்தை சமூக கல்விக்கான நிறுவனம் என்ற அமைப்பு கண்டறிந்துள்ளது. இந்நிலையில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு உறுதியான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.